இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். எனக்கு இடுக்கண் வந்த நாளில் அவர்கள் என்னை எதிர்த்தார்கள், ஆண்டவரோ எனக்கு ஊன்றுகோலாயிருந்தார். ஆண்டவருக்கு நன்றியாக தாவீது கூறிய வார்த்தையை இன்று ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எதிரிகள் தன்னை கடினமான நேரத்தில் எதிர்த்த போதிலும் ஆண்டவர் தான் என்னை தாங்கினார் என்பதை தாவீது சாட்சியாக எடுத்துரைத்தார். சத்துருவும் மனித விரோதிகளும் சேர்ந்து அவரை அழிக்க முயன்றது. ஆனால் மனித உதவி இல்லாத இடத்தில் ஆண்டவர் மட்டும் அவர் பக்கம் நின்றார். ஆண்டவருடைய கிருபையால் தாவீது தப்பித்து வெற்றி பெற்றார். எங்களுடைய வாழ்க்கையிலும் சோதனைகள் வரும். உடன் இருப்பவர்கள் கைவிட்டு விடலாம். சூழ்நிலைகள் எங்களுக்கு எதிராக மாறலாம். உலக உதவி கைவிடும் போது ஆண்டவருடைய கைகள் எம்மை தாங்கும். நாம் தனியாளாக இல்லை, ஆண்டவர் எங்களோடு என்றும் இருக்கிறார். தாவீதை போல நாமும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? அநேக பிரச்சனைகளில் இருந்து ஆண்டவர் எங்களை விடுவிச்சிருக்கிறார். அதற்காக இந்த நேரத்துல நாங்க ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். தகப்பனே, ஆபத்து காலத்துல மனிதர்கள் எங்களை விட்டு விலகினாலும் நீர் எப்போதும் எங்களுக்கு ஆதரவாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு போராட்டத்திலும் உம்மை நம்பியிருந்து வெற்றி காணும்படி எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. என்றென்றும் உமக்கு சாட்சியாக நாங்க வாழ எங்களுக்கு உங்களோட கிருபையை நிறைவாக பொழிந்தருளுங்க. ஆமேன்.